நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தருகிற சக்தி அமாவாசை வழிபாட்டுக்கு உண்டு. ஒவ்வொரு மாதமும் வருகிற அமாவாசை திதியை மறக்காதீங்க. இந்த நாளில் சிவ வழிபாடு சிறப்பான பலன்களை தரவல்லது. அமாவாசை நாளில் மேற்கொள்ளப்படும் அனைத்து பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் நிறைவேறும். அதேபோன்று அமாவாசை நாளன்று சமையலில் எல்லோரும் வாழைக்காயை தேடுகிறார்கள். அமாவாசையன்று சமையலில் புடலங்காயை சேர்த்துக் கொள்வது மிகவும் விசேஷம். அமாவாசை நாளில் பித்ருக்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வீட்டிலேயே எளிய வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். பித்ரு வழிபாட்டிற்கு ஆசைகளை நிறைவேற்றித் தரக்கூடிய அற்புதமான சக்தி உண்டு. வம்சம் தழைக்க வேண்டும் என முதலில் வந்து நமக்கு உதவி செய்வது பித்ருக்கள்தான். லிங்கத்தை வைத்திருப்பவர்கள் அதற்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, குங்குமம், பஞ்சாமிர்தம் இவைகளால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். வில்வ இலைகளால் அர்ச்சித்து சிவஸ்தோத்திரங்களை உச்சரித்து சிவ வழிபாடு மேற்கொண்டால் முன்வினை பாவங்கள் நீங்குவதாக ஐதீகம். அதேபோல் விநாயகருக்கு உகந்த அரச மர இலைகளை பறித்து வந்து விநாயகருக்கு முன்பாக ஒற்றை படையில் அரச இலைகளை அடுக்கி வைத்து அதன் மீது ஒற்றை அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி செய்வதால் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். இத்துடன் பசுவிற்கு வாழைப்பழம், அகத்தி கீரை, பச்சரிசி வெல்லம் இவைகளையும் தானமாக கொடுக்கலாம். இதனால் தொடர் தோல்விகள் வெற்றியாக மாறும் வாய்ப்புகள் அதிகம். இந்த அற்புத சக்தி வாய்ந்த அமாவாசையில் பித்ரு வழிபாட்டையும் இதனையடுத்து இறை வழிபாட்டையும் மேற்கொள்ள நினைத்த காரியம் நிறைவேறும். சிவன் தாழ் பணிவோம். சிவன் அருள் பெறுவோம்.